சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதை. இதை பத்தி தான் பார்க்க போறோம். மாதங்கள்ல நான் மார்கழின்றது கீதாச்சாரியனோட அமுத மொழி. வைகுண்ட ஏகாதசி வர்றதுனால வைஷ்ணவர்களுக்கும், ஆருத்ரா வர்றதுனால சைவர்களுக்கும் உகந்த மாதம்னா இந்த மார்கழி மாதம். ஏகாதசி திதி தோன்றுனதும் இந்த மாதத்துலதான். அந்த புராண சம்பவ கதையை பத்தி பார்ப்போம். கிருதயுகத்துல முரண் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். தேவர்கள் உட்பட எல்லாரையும் ரொம்ப துன்புறுத்திட்டு வந்தான். தேவர்களோட பிரார்த்தனைக்கு இறங்கி மகாவிஷ்ணு முரணை சம்ஹாரம் செய்யறதுக்காக புறப்பட்டாரு. முரனோட படைக்கலன்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டாரு பகவான். அவன் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கலாம்னு நினைச்சாரு. அதுபடி போர்க்களத்துல இருந்து விலகி பத்ரிகாசிரமத்துல இருந்த ஒரு குகையில போய் உறங்குறது மாதிரி படுத்துக்கிட்டாரு. பகவானை தேடிட்டு முரண் அங்க வந்தான். பகவான் உறங்குவதா நினைச்சிட்டு அவரை கொல்லதுக்காக வாளை எடுத்து ஓங்குனான். அப்போ மகாவிஷ்ணுவோட திருமேனியில இருந்து ஒரு அழகான பெண் வந்தா. ஆயுதங்களோட காட்சி தந்த அந்த பெண் முரணை போருக்கு அழைச்சா. பெண் என்று அலட்சியமா நினைத்த முரண், பெண்ணே உன்னை கொல்ல ஒரு அம்பே போதும்னு அம்பை எடுக்க முனைஞ்சப்போ அந்த பெண் ஹூம் அப்படின்னு ஒரு ஒலி எழுப்புனா. அப்பவே முரண் பிடி சாம்பலாகிட்டான். அதே நேரத்துல ஏதுமே தெரியாத மாதிரி கண் விழிச்ச பகவான் தன்னோட திருமேனியில இருந்து வெளிப்பட்ட சக்தியை பாராட்டினதோடு மட்டும் இல்லாம அவளுக்கு ஏகாதசி அப்படின்னு பேரையும் சூட்டி, ஏகாதசியை நீ தோன்றின இந்த நாள்ல விரதம் இருந்து என்னை வழிபடுறவங்களுக்கு சகல செல்வங்களையும் வாரி வழங்குறதோட முடிவுள்ள வைகுண்ட பதவியையும் அருள்வேன்னு அருள் கொடுத்தாரு. மார்கழி மாத தேய்பிறையில தோன்றின ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி. மார்கழி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இதுதான் மோட்ச ஏகாதசின்னு அழைக்கப்படுது. இரண்டு அசுரர்களை முன்னிட்டு தோன்றுனதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி. முற்காலத்துல பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைச்ச மகாவிஷ்ணு தன்னோட காதுகள்ல இருந்து மது கைடவர்கள்னு ரெண்டு அசுரர்களை வெளிப்பட செஞ்சாரு. அவங்க பிரம்மாவை கொல்ல முயன்றப்போ அவங்கள தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுடும்படியும் அவங்க கேக்குற வரத்தை தர்றதாவும் சொன்னாரு. அந்த அசுரர்கள் மகாவிஷ்ணுவுக்கு வேணும்னா நாங்க வரம் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்றாங்க. மகாவிஷ்ணு தன்னால அவங்க வதம் செய்யப்படணும்ன்ற வரத்தை கேட்டாரு. அசுரர்களா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்ற நினைத்த அசுரர்கள் அவங்கள சமாளிச்சுக்கிட்டு, பகவானே ஒரு விண்ணப்பம், நீங்க ஒரு மாதம் எங்க கூட யுத்தம் செய்யணும், அதுக்கப்புறமா நாங்க சித்தி அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாங்க. பகவானும் அப்படியே வரம் கொடுத்தாரு. யுத்தத்தோட முடிவுல பகவான் அவங்கள வீழ்த்திட்டாரு. பகவானோட மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானோட பரம பதத்துல தாங்கள் நித்தியவாசம் செய்யணும்னு வரத்தை கேட்டாங்க. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு பரம பதத்தோட வடக்கு வாசல், அதாவது சொர்க்க வாசல் திறந்து அது வழியா அசுரர்களை பரம பதத்துல சேர்த்துக்கிட்டாரு. அசுரர்கள் தாங்கள் பெற்ற பேரின்பம் எல்லாருமே பெறணும்னு விரும்பி பகவானே தங்களை ஆலயங்கள்ல விக்கிரக வடிவுல பிரதிஷ்டை செஞ்சு மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு தாங்கள் எங்களுக்கு செய்த அனுக்கிரகத்தை ஒரு உற்சவமா கடைபிடிக்கணும். அன்னைக்கு ஆலயத்தோட சொர்க்கவாசல் வழியா எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவங்களும் தங்களோட சொர்க்கவாசல் வழியா வெளியே வர்றவங்களும் மோட்சம் அடையணும்னு வரம் கேட்டாங்க.
பரம தயாளனாகிய பகவானும் அப்படியே அவங்க கேட்டபடி வரம் கொடுத்தாரு. ஏகாதசினா பதினொன்று அப்படின்னு பொருள். ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, மனம் ஒன்று எனும் பதினொன்றும் பகவானிடம் ஈடுபடுறது தான் இந்த ஏகாதசி விரதம். அந்த நாள்ல பகவானை மட்டுமே நினைச்சு அவன் புகழ பாடி விரதம் இருந்தா மன கவலைகள் விலகி மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும். இன்னும் வைகுண்ட ஏகாதசியை பற்றின பதிவுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.